CCU, critical care அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புலெல்லாம் இருந்து இப்போதான் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கிறார்கள். அப்புறம் அந்த கிட்ஸு கேர் வைக்கிறேன், அப்புறம் அந்த ஹோட்டல் வைக்கிறேன், ஸ்வீட்ஸ் வைக்கிறேன், ஜூஸ் வைக்கிறேன், ஐஸ்கிரீம் பார்லர் வைக்கிறேன், அதையும் தவிர ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறேன், கார்மெண்ட்ஸ் பண்ணுறேன், காஸ்மெட்டிக்ஸ் பண்ணுறேன், இமிட்டேஷன் ஜுவல்லரி, ஃபேஷன் ஜுவல்லரி, இந்த சுக்கிரனுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட விஷயத்தில் திரும்பவும் சேருவது, ரீகன்சிடர் செய்யக்கூடிய அமைப்பாக வருகிறது. அப்புறம் சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு கடன், ஜீவனாதிபதியின் சாரம், பாக்யாதிபதி ஜீவனத்தை பார்ப்பது. அப்பப்போ இந்த மாதிரி அஸ்ட்ராலஜி ஃபார்முலா நிறைய போட்டு கொள்ளாதீங்க சார், பலனை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் 29 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு 3 கார் வச்சிருக்கும் பொழுது, 4 கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனால் ஒரு 3 மனைவியோ 4 மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு 25% அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ கும்பத்துக்கு ஏழரை சனியில நடு ரெண்டரை வெளில போயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ராசிக்கு குரு பார்வைங்கிறதும் நல்லா தெரியும். இப்போ ஒரு இந்த ஐசியூ, சிசியூ, கிரிட்டிக்கல் கேர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புலெல்லாம் இருந்து இப்போதான் இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவும் கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கிறார்கள். இப்போ இவங்களுக்கு பாக்யாதிபதி, சுகஸ்தானாதிபதி, நாலாம் அதிபதி நாலாம் வீட்டில் ஆட்சி. அப்படின்னா அது அந்த சுபகிரகமா இருந்து லக்னத்துக்கு அவர் பாக்யாதிபதியா இருந்து சுகஸ்தானாதிபதியா இருந்து இவங்களுடைய லக்ஸுரி கம்ஃபர்ட்டு, வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து எல்லாத்துலேயும் அடுத்த லெவல் நெக்ஸ்ட். இது இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறது. 9ஆம் அதிபதி 10ஆம் வீட்டை பார்ப்பது தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிற கணக்குல வந்து தொழில் உத்தியோகத்துல ஒரு நெக்ஸ்ட் லெவல், அடுத்த காலகட்டம். குறிப்பா இந்த மீடியா, ஊடகம், இந்த மியூசிக் ஃபீல்டு, ஆயர் கலைகள்ல இருக்கிறது, டான்ஸ் ஆடுறேன், பாட்டு பாடுறேன், யோகா எடுக்கிறேன், அப்புறம் அந்த கிட்ஸு கேர் வைக்கிறேன், அப்புறம் அந்த ஹோட்டல் வைக்கிறேன், ஸ்வீட்ஸ் வைக்கிறேன், ஜூஸ் வைக்கிறேன், ஐஸ்கிரீம் பார்லர் வைக்கிறேன், அதையும் தவிர ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறேன், கார்மெண்ட்ஸ் பண்ணுறேன், காஸ்மெட்டிக்ஸ் பண்ணுறேன், இமிட்டேஷன் ஜுவல்லரி, ஃபேஷன் ஜுவல்லரி, இந்த சுக்கிரனுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் குறிப்பாக மீடியா சம்மந்தப்பட்ட விஷயத்திலையும் இவர்களை அடுத்த காலகட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு கிங் மேக்கர் மாதிரி ஒரு மூவ் பண்ணி அதன் மூலம் ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட், ஒரு 2 வருஷத்துக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை பிரதர், கால் ஷீட் இல்லை பிரதர், ஒரு பாட்டு தான் பிரதர் பாடினேன், அந்த பாட்டு வைரல் ஆச்சு பிரதர், அது குரோர்ஸ் மில்லியன்ஸ்ல ரீல்ஸ் போயிடுச்சு பிரதர், ஒரு டான்ஸ் தான் ஆடினேன், இப்போ என்ன சுத்தித்தான் எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க, என் டேட்டே இல்லை பிரதர், ஃபோனை ஆஃப் பண்ணிட்டேன் பிரதர், ஃபோன் பேச முடியல பிரதர், அவ்வளோ என்கொயரிஸ் வருது பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமா இதனை நீங்கள் உபயோகித்துக் கொள்வது உங்களுடைய கையில தான் இருக்கு. ஸோ கும்பராசிக்கு இது ஒரு ஜாக்பாட்.
இந்த ஜாக்பாட்டை கரெக்டாக ஹேண்டில் பண்ணினா ஒரு மாஸ்டர் மூவ், ஒரு பிரில்லியன்ட் மூவாக நாம் இதனை பார்க்க முடியும். இப்போ இங்க இந்த கும்பத்துக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெட்டர்மெண்ட்டு பிரேக் ஆகிடும், இல்லை டிஸ்கண்டினியூ ஆகிடும் அப்படிங்கிற ஒரு விளிம்பில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட திரும்பவும் சேருவது, ரீகன்சிடர் செய்யக்கூடிய அமைப்பாக வருகிறது. அப்புறம் சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு கடன் தீரும். இத்தனை நாளா இருந்த கடன் வெளியில சொல்லலை, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே பிரதர், எப்படி பிரதர் கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா, கடனை அவர் வந்து கேட்பதற்கு முன்பாக நாமவே அவரிடம் போய் கடனை கொடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான அமைப்பு என்பது ஏற்படும். பிறகு செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம். இந்த செவ்வாய்ங்கிறது இவங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு அதிபதி. 3ஆம் வீடுங்கிறது பயணம். பயணத்துல புது ஃப்ரெண்ட்ஸு, பயணத்துல புது தொடர்பு. ட்ரெயினில் ஃப்ளைட்டில் ஏறும்போதே இது யாரு என்னங்கிறதே தெரியாது. ஆனால் இறங்கி போகும்போது பார்த்தா அந்யோன்ய தம்பதிகள் போல் போவது. அதாவது ரயில் சிநேகம், ரயில் பயணம்லாம் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் எல்லாம் கூட வந்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. இது பிளஸ்ஸா, இது மைனஸா, இதன் மூலம் சிக்கல் வராம இருக்குமா அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்ளுங்க. இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஒற்றுமை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கு ஜீவனாதிபதியாக செவ்வாய் வருகிறது. அப்படிங்கும் பொழுது பாக்யாதிபதி ஜீவனாதிபதியின் சாரம், பாக்யாதிபதி ஜீவனத்தை பார்ப்பது. அப்பப்போ இந்த மாதிரி அஸ்ட்ராலஜி ஃபார்முலா நிறைய போட்டு கொள்ளாதீங்க சார், பலனை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னா தொழில் சூப்பர் பிரதர், தொழில்ல உங்களுக்கு நல்ல அபிவிருத்தி லாபம் ஏற்படக்கூடிய காலகட்டம். கும்பராசிக்காரர்கள் சார் எங்க ராசி கும்பம் இல்லை சார் துன்பம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி சொன்னவங்கெல்லாம் இல்ல பிரதர் கும்பம்னா இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சார் நல்லா சொன்னீங்க, அவ்வளவுதானா சார், இன்னும் 2 லைன் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அடுத்து சுக்கிரன் குருவுடன் கோச்சாரத்தில் சேரப்போகிறது. இதைத்தான் குரு சுக்கிரன் சேர்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனை இதே போல் இன்னும் சுவாரஸ்யமாக ஜாலியாக 12 ராசிகளுக்கும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நாங்கள் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி you have to remain, keep subscribe. Meet you soon. Thank you friends.